திமுக அரசின் வாக்குறுதிகளை பொதுமக்களிடம் எடுத்து கூறி தருமபுரி வேட்பாளர் ஆ.மணி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஆ.மணி வேப்பிலைப்பட்டி, மோடங்குறிச்சி, நத்தமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சமையல் எரிவாயு 500 ரூபாயாக மாற்றி வழங்கப்படும் என்றும், 100 வேலைவாய்ப்பு திட்டம் 150 நாளாக உயர்த்தப்படும், 400 ரூபாய் ஊதியம் வழங்கப்படும் என்ற திமுகவின் வாக்குறுதிகளை கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வின் போது முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பி. பழனியப்பன், மாநில வர்த்தக துணை செயலாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
நீங்கள் பயன்படுத்துகின்ற அன்றாட பயன்படுத்துகின்ற சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 1200 ரூபாயாக இருக்கின்றதை 500 ரூபாய்க்கு குறைத்து வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் கிராமப்புறங்களில் அளிக்கப்படுகின்ற 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும் என்றும் அதனுடைய சம்பளம் ஒரு நாளைக்கு இன்றைக்கு 250 ரூபாயாக வழங்கப்படுவதை 400 ரூபாயாக உயர்த்தி தருவேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். என்னென்ன வாக்குறுதிகள் அளிக்கின்றதோ சொல்லியதை நன்கு செய்கின்ற நம் தலைவர், சொல்லாதையும் செய்கின்ற ஒரே ஒரு மகத்தான முதல்வர் இந்தியாவிலே நம் முதல்வர் மட்டும்தான். அதனை செயல்படுத்துகின்ற நம் கழக தலைவர் அவர்கள் அனைத்து மகளிர் அனைவரும் கட்டணமில்லா பேருந்து என்ற திட்டத்தினை தேர்தல் அறிக்கையில் அறிவித்தால் அதனை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அதே போல் புதுமை பெண் திட்டம் என்ற ஒரு திட்டத்தினை அறிமுகப்படுத்தி கல்லூரியில் படிக்கின்ற அனைத்து மாணவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் வீதம் வருடத்திற்கு 12,000 ரூபாய்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்.